ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். என்ன நடந்தாலும் சரி ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கம் விஷயத்தில் வந்து காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் எந்த மாதிரி பலன்களை வந்து கொடுக்க போகுது, எப்படி வந்து அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சில நேரங்களில் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். வெளியில் கொடுத்துருந்த பணம் கைக்கு வரத்துக்கு சிறிது தாமதமாகலாம் இந்த வருஷத்தில். அதே மாதிரி உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக கடன் வாங்க கூட வந்து நேரிடலாம். சகோதர சகோதரி வகையில் வந்து கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு வந்து உண்டாகும். அதனால் வந்து சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி போகிறது உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்திருக்கு. மற்றபடி மனசில் வந்து ஊக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டு நீங்கள் நினச்சதை முடிக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து அமையப்போகுது. அதே மாதிரி கடினமாக முயற்சி பண்ணி உங்களுடைய தேவைகளை நீங்களே இந்த வருஷத்தில் நிறைய விஷயங்களை வந்து நிறைவேற்றிக்குவீங்க. உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் வந்து குறையும். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அதிகமான மருத்துவ செலவுகள் ஆகிட்டு இருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறையும். அதே மாதிரி இந்த வருஷத்தில் யாரையுமே நீங்கள் வந்து புண்படுத்தாமல் உங்களுடைய சிறப்பான அணுகுமுறையால் வெற்றி பெறுவீங்க. மற்றவங்க உங்களுக்கு வந்து சிக்கலை கொடுக்க நேரிட்டால் கூட உங்களுடைய பார்வை வந்து தெளிவாக இருக்கும். கடினமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நினச்சதை இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து நிறைவேற்றிப்பீங்க. குடும்பத்தில் வந்து பாகப்பிரிவினை வந்து சுமூகமாக வந்து நடக்கும். உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் கூடலாம் வந்து இருக்கக்கூடிய அந்த அந்த கருத்து வேறுபாடுகளை கடந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே கூட முடிவு உங்களுக்கு சாதகமாக வந்து வரும். அசையா சொத்துக்கள்லேருந்து உங்களுக்கு வந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களை இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து சாமர்த்தியமாக வந்து சமாளிப்பீங்க. மறைமுகமாக வந்து எதிர்ப்புகள் இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகள்லாம் இனிமேல் விலகி போயிடும். ஸோ அதனால் வந்து சிக்கல்களை சாமர்த்தியமாக நீங்கள் வந்து இந்த வருஷத்தில் வந்து சமாளிப்பீங்க. வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள்லாம் இந்த வருஷம் வந்து ஏற்படும். குறைந்த உழைப்பிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாயமும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி புறம் பேசுகிறவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. நிறையா உங்களை பற்றி வந்து குறை சொல்கிறவங்களும் வந்து இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள கண்டு நீங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணாமல் ஒதுங்கி போகிறது நல்லது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனாவசிய பிரச்சனைகளை வந்து கண்டு காணாமல் போயிருங்க. ஒரு உங்கள் மனைவி கூடவோ இல்லை குடும்பத்தில் இருக்கவங்க கூடவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் சைலண்ட்டாக ஒதுங்கி போயிட்டீங்க அப்படின்னாலே அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து விலகி போயிடும். அதே மாதிரி தொழிலில் வந்து எதிர்பார்த்த வருமானம் லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நவீன பொருட்கள் நீங்கள் ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பொருட்கள்லாம் வந்து வாங்கி உங்களுடைய வீட்டை வந்து சூப்பராக அலங்கரிப்பீங்க. அதே மாதிரி முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த வருஷத்தில் வந்து அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அனாவசிய பயணங்களை தவிர்த்துருங்க. அத்தியாவசிய தேவைக்காக போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பயணங்களை மட்டும் மேற்கொள்ளுங்க. அனாவசிய பயணங்களை நீங்கள் வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளுவும் அதிகமாக வந்து இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய ஆற்றல் இந்த வருஷத்தில் வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி அலுவலக பயணங்களால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பண வரவும் உண்டாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் அனு அனுகூலமான பலன்களை வந்து இனிமேல் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இவ்வளோ நாள் வந்து பணம் கொடுத்துருப்பீங்க, அது வந்து வராமல் இருந்திருக்கும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக வந்து அந்த பணம்லாம் உங்களுக்கு வந்து திரும்பி வரும். அது அனுகூலமாக வந்து போகும். தொழில் ரீதியாக வந்து புதிய திருப்பங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். புதிய சந்தைகள் இல்லை ஒரு புதிய பிஸ்னஸை தேடி போகும்போது கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் வந்து இருக்கணும். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த குறையும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஆடை அணிகலன்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீங்கள் வந்து வாங்கி குடும்பத்தினரோட சந்தோஷமாக வந்து இருப்பீங்க. இருந்தாலும் வந்து இந்த மனைவி வீட்டில் இருக்கவங்ககிட்ட வந்து சின்ன சின்ன சண்டைகள் மட்டும் வந்து ஏற்படும். அதில் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருந்தாலே போதும். பரிகாரம் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்து போயிட்டு வரலாம். கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி சொல்கிறது ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னா இன்னமும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் விலகி இந்த வருஷம் அமோகமாக உங்களுக்கு வந்து போகும். நன்றி.